வணக்கம் சார், என் பேர் ராகேஷ். ஜட்ஜ்மெண்ட் டே, தீர்ப்பு நாள் ஒரு நாள் இருக்குன்னு சொல்றீங்க. அப்படி இருந்தும் நம்ம இங்க பண்ற தப்புக்கெல்லாம் அங்க தண்டனை கிடைக்கும் சொல்றீங்க. அப்படி இருந்தும் அதிகமா முஸ்லீம்கள் வாழ்ற சவுதி அரேபியால நம்ம பண்ற தப்புக்கெல்லாம் இங்கேயே தண்டனை கொடுக்குறாங்க. கை வெட்டுறது, கால் வெட்டுறது, அந்த மாதிரிலாம் இங்கே சொல்றாங்க. இதுக்கு.
ராகேஷ் என்ற சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு யாராவது தவறு செய்தால் ஜட்ஜ்மெண்ட் டே என்று சொல்லக்கூடிய நாளிலே தண்டனை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்கு ஏதாவது தப்பு செய்தால் ஏன் இங்கேயும் தண்டனை கொடுக்குறீங்க? கையை வெட்டுறது காலை வெட்டுறது, கை கையை காலை வெட்டுறது பாத்துருக்கீங்களா? நீங்க கேட்டிருக்கிறீங்க. ஏன்னா இப்ப கை காலை வெட்டுறதுலாம் ரொம்ப குறைச்சிட்டாங்க. கையை வெட்டுறது காலை வெட்டுவது போன்ற தண்டனைகள் ஏன் கொடுக்கப்படுகின்றன என்று கேட்டிருக்கிறேன். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஒரு அழகு, பியூட்டி என்னவென்று சொன்னால், இது பூமியிலே மனிதன் சாந்தியும் சமாதானத்தோடு வாழ்வதற்கு உரிய நெறிமுறையும் தருகின்றது. இங்கு அழகாக வாழலாம், இப்படி வாழ்ந்தால் மறுமையிலும் ஜெயம் பெறலாம். ரெண்டு இடத்திலையும் வெற்றி கிடைப்பதற்கு வழி இந்த இஸ்லாமிய மார்க்கம் தருகிறது. இங்கு சாந்தியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இங்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சுமூகமான சமுதாய அடிப்படை அமைப்புகள் இருக்க வேண்டும். இப்ப உதாரணமாக யார் வேணாலும் என்ன தண்டனை என்ன பிரச்சனை வேணாலும் செய்யலாம், கேட்டா மறுமையில நான் பாத்துக்கிறேன்னு போயிட்டே இருப்பான். இப்படி சொல்லலாம்ல. அவன் எதை வேணா திருடுவான், என்ன வேணா செய்வான், கேட்டா அதே மறுமையில பாத்துக்கிறோம்பா, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் டே வரும்ல, அங்க நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் என்று சொன்னால் இங்கு ஏதாவது நீதி இருக்க முடியுமா? நீதி இருக்க வாய்ப்பில்லை. பல பேர் அவங்க அவர்களுடைய நம்பிக்கை இல்லாதவர்களா இருக்கலாம். பலர் என்ன செய்யலாம், ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இஸ்லாம் அப்படிப்பட்ட அடிப்படையில் சொல்ல வரவில்லை. இந்த உலகம், இந்த பூமி வாழ்வதற்காக இறைவன் படைத்திருக்கின்றான். இங்கு வாழ்வதற்கு உகந்த சட்ட திட்டங்களையும் இஸ்லாம் தருகிறது. இங்கு சாந்தியோடும் சமாதானம் மனிதன் வாழ வேண்டும், அதையும் இஸ்லாம் முக்கியத்துவமான ஒரு விஷயமாக கருதுகிறது. ஆகவே தான் இங்கு நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த வெற்ற சட்டங்கள்லாம் தேவைக்கு ஏற்ப, எல்லாத்துக்கும் வெட்டுறது இல்லை, வெட்ட வேண்டிய விஷயத்துக்கு வெட்டினால்தான் சரியான முறையிலே நீதி பரிபாலனம் சாந்தி சமாதானம் நடைபெறும். உதாரணமாக பார்க்க பாருங்கள், ஒரு கொலை நடைபெறுகிறது, நம்ம இங்கிருந்து பார்க்கிறோம். அந்த கொலையாளிக்கு யாருக்கு, எங்கேயோ ஒரு ஊர்ல இருக்கவனுக்கு அநியாயமாக மரண தண்டனை கொடுத்து போகிறார்கள், கருணையோடு அவனை விட வேண்டாமா என்று நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் உங்களது வீட்டிலே உங்களது குடும்பத்தில் உள்ள புகுந்து குடும்பத்தில் உள்ள பத்து பேரை ஷூட் பண்ணி அவன் கொலை செஞ்சிருந்தான்னு சொன்னா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீர்களா? நீங்க என்ன சொல்லுவீங்க? அவனை வந்து இவ்வளவு நாள் வச்சிருக்கானே வெட்டி கண்டத்தனமா அப்படின்னு இன்னும் பெரிய எக்ஸ்ட்ராவெல்லாம் சேர்ப்பீங்க. நீங்க சேர்ப்போமா சேர்க்க மாட்டோமா? சேர்ப்போமா சேர்க்க மாட்டோமா? சேர்ப்போம். உதாரணமாக சில நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவிலே வயிற்றுல ஒரு சிசுவோடு இருந்த ஒரு பெண்ணை ஒருவன் கொலை செய்து விட்டான். கொலை செய்ததற்கு பதிலாக உடனடியாக ரிவால்வரை எடுத்து அவர்களை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று அந்த குடும்பத்தினர் பயங்கர ஆர்வப்பட்டார்கள்.
ஏன் அந்த ஆர்வம் அந்த குடும்பத்தினருக்கு வந்தது? நமக்கு பிரச்சனை இல்லை, அவனை மன்னிச்சு விடலாம், யாரையும் நம்ம பிரச்சனை இல்லையே. அப்படி எல்லாம் பார்ப்பது நமக்கு மன்னிக்க முடியுமா? உங்க வீட்டுல அப்படி நடந்தா, உங்க வீட்டுல ஒரு கொலை ஒரு கற்பழிப்பு நடந்தா நீங்க மன்னிப்பீங்களா? அப்படித்தான் மற்றவனை பார்க்க வேண்டும். பார்க்கப்பட வேண்டியது யாரை என்றால் பாதிக்கப்பட்டவனுடைய பிரச்சனையை பார்க்க வேண்டும். பாதிப்பை உள்ளாக்கியவனுக்கு நம் கருணையோடு நடக்கிறோம். இது எப்படி சரியான வழிமுறை? பாதிக்கப்பட்டவனுக்கு தான் கருணை செலுத்தப்பட வேண்டும் சகோதரர்களே. ஆகவே இஸ்லாம் சொல்கிறது, பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு எவனுக்கும் அனுமதி கிடையாது. அப்படி பாதிப்பை ஏற்படுத்தினான் என்று சொன்னால் ஒரு சமுதாயத்திலே ஒருவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டால் அதுக்கு மேல் ஆயிரம் பாதிப்பு ஏற்படுத்துபவர்கள் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு பயப்படுவார்கள். ஆக இதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை. அப்ப இந்த சட்டங்கள் எதற்கு என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை சிறப்பாக சாந்தியோடும் சமாதானத்தோடும் நல்ல அழகான முறையில் இருப்பதற்காக இந்த சட்டத்திட்டங்கள். சில பேர் என்ன செய்வான், இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டும் யாருக்கும் பிடிபடாம சில வேலைகளை செய்து கொண்டிருப்பான். இப்ப லஞ்சம் வாங்குறது, பல பேர் பல பொருட்களை கொள்ளையடிக்கிறார்கள். இதை நம்ம சமுதாயத்துக்கு தீங்கா நினைக்கிறது இல்லை. நம்ம காரியம் ஆகணும்னா கொஞ்சம் காசை கொடுத்து வேலையை செஞ்சுட்டு போயிடும். இப்படிப்பட்ட மக்களை திருத்துவதற்கு என்ன வழி என்று சொன்னால், அங்கு நீ இங்கு தப்பினாலும் இறந்து விட்ட பிறகு ஜட்ஜ்மெண்ட் என்று ஒரு டே இருக்கிறது, அங்க போய் இறந்து நீ மாட்டிக்கிடுவ. இந்த கொள்கை அவனுக்கு உள்ளத்திலே உறுதியாக ஆழமாக ஊன்றப்படும் என்று சொன்னால், இந்த கொள்கை ஒரு சமுதாயத்திலே ஊன்றப்படும் என்று சொன்னால், யாரும் பார்க்கவில்லை என்று சொன்னால் கூட, இங்கு உடனடியாக யாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் கூட, அவன் கடவுள் தன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற காரணத்தினால் நீதமாக நடப்பான், தவறுகளை செய்ய மாட்டான், கொலை கொள்ளை அனாச்சாரங்களை செய்ய மாட்டான். அப்ப அவனுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அவன் அதிலிருந்து தவிர்த்து கொள்வான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அடிஷனல் பெனிஃபிட்டும் மறுமை நம்பிக்கையிலே உண்டு. இது போக இதுக்கெல்லாம் மிச்சமாக இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழப்படுகிறது, இதற்குரிய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதற்கு தீர்மானிப்பதற்காக அந்த உலக வாழ்க்கையிலே நரகமா சொர்க்கமா என்ற முடிவு எடுப்பதற்காக இறுதி ஜட்ஜ்மெண்ட் நாள் இருக்கிறது. இங்கு தீர்ப்புகள் தவறாக வழங்கப்படலாம், சாட்சியங்கள் மாற்றப்படலாம், ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட்டுகள் விலைக்கு வாங்கப்படலாம், பல சந்தர்ப்பத்திலே நீதி கிடைக்காமல் போகலாம், நீதி நசுக்கப்படலாம், நீதி ரொம்ப லேட்டாக்கப்பட்டு அந்த நீதியை எதுக்கு கொடுக்கப்படுகிறார் என்று தெரியாமல் ஆக்கப்படலாம். ஆனால் இப்படி இங்கு ஒரு வேலைக்கு தவறினாலும் மறுமையிலே கட்டாயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இதுதான் இதனுடைய அடிப்படைகள்.